என்ன பண்ணணுமோ
தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
என்ன பண்றாங்க?
நவம்பர் எட்டு சனிக்கிழமை சரியாக காலை பதினொன்று முப்பது மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது.
எல்லா படத்துக்கும் தான் இவனை
அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் ஏஜேஎஸ் weather update சேனல். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். முழுமையாக இன்ஃபர்மேஷன்ஸை ஷேர் பண்ணலாம். கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் அடுத்தடுத்த இருவேறு நிகழ்வுகள் உருவாகி நமக்கு ஒரு தீவிர கனமழையை தமிழகத்தில் அமையப்பெறும் வாய்ப்பு உள்ளது. இந்த முழுமையான விவரத்தை தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இருபது தேதி கடந்து ஒரு புயல் சின்னம் உருவாகிறதுக்கான ஒரு வாய்ப்பும், அடுத்து அதற்கு முந்தைய காலகட்டத்தில் ஒரு காற்று சுழற்சி, அதாவது தாழ்வு பகுதியாக உருப்பெற்று அதுவும் எந்த மாதிரியான ஒரு மழைப்பொழிவு கொடுக்க போகிறது அப்படின்றத நம்ம இந்த அறிக்கையில் பார்ப்போம். நேற்றைக்கு அதிகபட்ச மழைப்பொழிவாக நம்ம எதிர்பார்த்தது போல தெற்கு நோக்கி முன்னேறும் என்ற சொன்ன அடிப்படையில் ராமநாதபுரம் மாவட்டத்தின் கடலாடி பகுதிகளில் நாற்பது மில்லிமீட்டருக்கு மேலாக ஒரு மழைப்பொழிவை அமைந்துள்ளது. இன்னும் எந்தெந்த இடத்துல எவ்வளோ மழைப்பொழிவு கொடுத்துருக்குறது அப்படின்றத நம்ம இந்த அறிக்கையில் பார்த்துருவோம். அதற்கு பிறகு நம்ம வரக்கூடிய நாட்களில் எந்த மாதிரி ஒரு வானிலை அமைப்பு இருக்குது அப்படின்றதையும் நம்ம விளக்கிடுவோம். ஸோ நேற்றைக்கு அதிகபட்ச மழைப்பொழிவாக தமிழகத்தின் ராமநாதபுரம் மாவட்டத்தின் கடலாடி பகுதியில் நாற்பது புள்ளி ஆறு மில்லிமீட்டர் கொடுத்த நிலையில் ஆர்எஸ் மங்கலம் இருபத்தி எட்டு, வள்ளிநோக்கம் இருபத்தி ஒன்று புள்ளி ஆறு, முதுகுளத்தூர் ஒன்பது புள்ளி ஐந்து, ராமநாதபுரம் ஐந்து. அடுத்தபடியாக இன்னும் சில இடங்கள்லையும் ராமநாதபுரத்தில் ஒரு சில இடங்களில் ஒரு லேசான முதல் மிதமான மழை ஆங்காங்கே பதிவாகியுள்ளது. அதன் தொடர்ச்சியாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் சரி, தென் மாவட்டத்தினான பகுதிகள் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் நம்ம மழைப்பொழிவு எதிர்பார்த்தோம். தென் அதாவது தென்காசி மாவட்டத்தின் ஆயக்குடி பதினெட்டு மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு, கடானா டேம் செக்ஷன் பதினாறு, ரமாநதி அணைக்கட்டு மூன்று, சங்கரன் கோவில் இரண்டு, சிவகிரி ஒரு ஒரு மில்லிமீட்டர் அளவிற்கு. அடுத்தபடியாக தூத்துக்குடி மாவட்டத்தின் காயல்பட்டினம் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர் அளவிற்கும், திருச்செந்தூர் பகுதிகள் பதிமூன்று மில்லிமீட்டர் அளவிற்கும், தூத்துக்குடியின் தூட்டிக்கான் அதாவது தூத்துக்குடியின் தூத்துக்குடி பகுதிகள்னு சொல்லலாம் இதை பன்னிரெண்டு மில்லிமீட்டர் அளவிற்கும், கீழராசடி மூன்று, ஒட்டப்பிடாரம் இரண்டு, கடலைக்குடி இருபது இரண்டு சென்டிமீட்டர் அதாவது இரண்டு மில்லிமீட்டர் அளவுக்கு மன்னிக்கவும், கயத்தாறு பகுதிகள் ஒரு மில்லிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டத்தின் சேரன் மகாதேவி பதினாறு மில்லிமீட்டர் அளவிற்கும், அம்பாசமுத்திரம், திருநெல்வேலி, கனடியன் அணைக்கட்டு, பாளையங்கோட்டை, மணிமுக்தாறு இப்படி பார்த்திங்கன்னா அங்கேயும் சில இடங்களில் மழை பொழிவு கொடுத்த நிலையில் வட உட்புற மாவட்டங்களையும் நேற்றைக்கு நம்ம அறிக்கை வழங்கக்கூடிய அந்த நிலையிலே பார்த்திங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும், கள்ளக்கு அதாவது கள்ளக்குறிச்சியின் கிழக்கு புறமாகவும், அடுத்தபடியாக கடலூர் மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும் இப்படி டெல்டாவை நோக்கி சில இடங்களில் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி நம்ம ஏற்கனவே நம்ம அறிக்கை அந்த கொடுத்த அடிப்படையில் நேற்றைக்கு விழுப்புரம் மாவட்டத்தின் வானூர் பகுதிகள் பதினேழு மில்லிமீட்டர் அங்கே அதிகபட்சமாக மழைப்பொழிவும், திருவண்ணாமலை மாவட்டத்தின் செங்கம் பகுதிகள் ஒரு இரண்டு மில்லிமீட்டர் அளவிற்கு அளவுக்கு ஒரு மழைப்பொழிவு சில இடங்களில் ஒரு சில இடங்களில் லேசாக தூறல் துளியாக அப்படின்ற மாதிரி அமைப்பு பெற்றது. விருதுநகர் மாவட்டத்தின் ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதிகள் ஏழு புள்ளி எட்டு, ராஜபாளையம் ஆறு புள்ளி இரண்டு, பெரியார் அணை ஆறு புள்ளி இரண்டு, அருப்புக்கோட்டை பகுதிகளிலையும் இன்னும் கோவிலங்குளம் பகுதிகளிலையும் மழைப்பொழிவு ஆங்காங்கே கொடுத்துள்ளது. இப்படி அடுத்தது நீலகிரி மாவட்டத்தின், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் மழைப்பொழிவு ஆங்காங்கே ஒரு அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா கிணக்கோரை பதினோரு மில்லிமீட்டர் அளவிற்கு, தஞ்சாவூர் மாவட்டம் அதிராமப்பட்டினம் பூஜ்ஜியம் புள்ளி நான்கு, ஒரு சில இடங்களில் ஒரு லேசான மேகமூட்டத்துடன் சில இடங்களில் தூறல் துளி அப்படின்ற மாதிரி ஒரு அவ்வப்போது வானம் வந்து ம மந்தமூட்டமாக இருந்திருக்கும் அந்த இடத்துலலாம். இப்போது அடுத்தது சேலம் மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும் மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. பெரம்பலூர், நாமக்கல் போன்ற மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில், நாகப்பட்டினத்தின் திருக்குவளை பகுதிகளில் சில இடங்கள்லையும், மயிலாடுதுறையின் மயிலாடுதுறை பகுதியில் இருபத்தி ஐந்து புள்ளி எட்டு மில்லிமீட்டர் அளவுக்கு இந்த அதை வடக்கிலிருந்து உருவான அந்த மழைப்பொழிவு கிட்டத்தட்ட பார்க்கும் பொழுது மயிலாடுதுறை வரைக்கும் ஒரு தீவிர மழைப்பொழிவாக கொடுத்தது. படிப்படியாக தெற்கு வரும்போது அது செயலிழக்க பெற்று அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. கள்ளக்குறிச்சியின் பகுதிகளில் மூங்கில் துறைப்பட்டு அதிகபட்சமாக பதினாறு, இது வந்து கள்ளக்குறிச்சியின் வடக்கு பகுதி, உளுந்தூர்பேட்டை பதினைந்து, இது வந்து கள்ளக்குறிச்சியின் கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதி. அப்போது இந்த வடகிழக்கு புறமாக இருக்கக்கூடிய ஜோன்ஸில் சில இடங்களில் மழைப்பொழிவு பதிவாகிறது. அங்கேயும் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் கனம் மி மிக கனம் மிதமான மழை முதலை அப்படின்ற மித மிதமான மழைப்பொழிவு அங்கங்கே ஒரு சில இடங்களில் பதிவாகக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்திருக்கு. ஸோ கடலூர் மாவட்டத்தில் அதிகபட்ச மழை மழைப்பொழிவாக வானமாதேவி முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர் அளவிற்கு அதிகபட்ச மழைப்பொழிவு. இன்னும் பரவலான இடங்களில் கடலூர் மாவட்டத்தில் நேற்றைக்கு மழைப்பொழிவு அங்கங்கே கொடுத்துள்ளது. கோவை மாவட்டத்தின் சின்னக்கல்லாறு பகுதிகளிலும் சரி, சென்னையின் பரவலான இடங்களில் ஒரு மிதமான மழை நேற்று பதிவாகியுள்ளது. அதாவது நேற்றைக்கு முன்தினம் இருந்ததை காட்டிலும் இப்போது இப்படி கொடுத்த மாநில அமைப்பு தற்பொழுது மாநில அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும்ல. அதாவது அந்தமான் வளிமண்டலத்திலும் மற்றும் மத்திய பகுதிகளில் நிலவக்கூடிய ஒரு வளிமண்டல காற்று சுழற்சி மேலடுக்கு சுழற்சியாக இருக்கக்கூடிய நிலையில் இது வரக்கூடிய நாட்களில் இது என்ன பண்ணும் அப்படின்னா பத்து தேதிக்குள்ளாக கடக்கக்கூடிய ஒரு, அதாவது பத்து தேதிக்கு உட்புற பகுதிகளிலேயே அது தீவிர சுழற்சியாக அது வலுப்பெறும். காற்றழுத்த தாழ்வு, குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அது வலுப்பெற்று இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக அது ஒரு நிலையான ஒரு அமைப்பாக அமையும். அதே சூழ்நிலையில் அந்த சுழற்சியானது எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி நமக்கு வந்து முன்னேறி, அதாவது அங்கே இருந்து வந்து ஒரு நிலை பெற்று மீண்டும் அது வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து இலங்கை மீதாகவோ அமையப்பெறும் பட்சத்தில் நமக்கு மழைப்பொழிவு எப்படி அமையும் அப்படின்னா, இப்போ ஓரிரு நாட்கள் வட மாவட்டங்களில் ஒரு தீவிரமாக இருந்த மழைப்பொழிவு தற்பொழுது தெற்கு நோக்கி முன்னேறும் என்று நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா. தென் மாவட்டங்களில் இன்றைக்கு மழைப்பொழிவு குறிப்பாக கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்லேயும் சரி, ராமநாதபுரத்தை ஒட்டிய கடலோர பகுதிகளிலும் சரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, இப்படி பார்த்தீங்கன்னா தென்மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளான பகுதிகளிலையும், கொடைக்கானல் மலை மறைக்கும் பகுதிகளான பகுதிகளிலும் சில இடங்கள்லையும், கோவையின் தெற்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் சில இடங்களில், அதே போல் கடலோர மாவட்டங்களில் பொறுத்த வரைக்கும் ஆங்காங்கே சில இடங்களில் லேசான ஒரு மழைப்பொழிவு பதிவாகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். பெரிதளவுக்கு உள் உட்புற மாவட்டங்களில் மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையாக இருக்காது. இது வந்து எப்போ அப்படின்னா அடுத்து ஒரு சி இரண்டு தினங்களுக்கு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தாலும் பத்து தேதி கடந்து பதினோராம் தேதி முதல் மீண்டும் வந்து மழைப்பொழிவு இந்த வரக்கூடிய காற்று சுழற்சியினால், அதாவது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அளவுக்கு உருவாகப்படும் பட்சத்தில் நமக்கு அது ஒரு மழைப்பொழிவு ஆங்காங்கே வடகிழக்கு காற்றின் உள்ளீடுகளையும் கிழக்கு காற்றின் இணைவு பகுதிகளான பகுதிகள் எனப்படுவது கடலோர மாவட்டங்களில் சில இடங்களில் மழைப்பொழிவு இருக்கும்போது உட்புற மாவட்டங்களுக்கும் அப்படியே படிப்படியாக மெல்ல மெல்ல முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நமக்கு ஒரு மழைப்பொழிவானது பதினோரு தேதிகள் கடந்து நமக்கு ஒரு மழைப்பொழிவு அமையும். பெரும்பாலும் இந்த நிகழ்வு இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக அமைந்து இலங்கைக்கு தெற்கு புறமாகவே பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் பட்சத்தில் டெல்டா மாவட்டங்கள் முதல் தென் மாவட்டங்களுக்கு கனமழை ஆங்காங்கே காத்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் சொல்லணும். அதற்கு வடக்கு புறமாக இருக்கக்கூடிய இடத்துல அந்த இருகாற்று இணைவுகள் எந்த அளவுக்கு அது வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றம் கொடுத்து அங்கே ஒரு மழைப்பொழிவு அமைக்கும் அம் அமையும் அப்படின்றத பொறு பொறுத்து தான் நமக்கு மழைப்பொழிவு அமையும். அதே போல் மேற்கு வடமேற்கு மாவட்டங்களான கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்களுக்கும் அது எந்த அளவுக்கு இந்த நிகழ்வின் காற்று வீச்சுகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருந்து நமக்கு ஒரு மழைப்பொழிவு ஏற்படுத்தும் அப்படின்றது, அது அடுத்தடுத்து இந்த நிகழ்வு எந்த மாதிரியான ஒரு தன்மை இருக்குது அப்படின்றத நம்ம நம்ம அப்டேட்ஸில் கொடுப்போம். இப்போ இருக்க ஒரு வாய்ப்புப்படி பார்க்கும் பொழுது டெல்டா கடலோரத்தை ஒட்டிய மாவட்டங்கள்லையும் சரி, தென் கடலோரத்தை ஒட்டிய மாவட்டங்கள்லையும் சரி, தென் மாவட்டங்களுக்கு மற்றும் கடலோர மாவட்டங்கள் பரவலான இடங்கள்லையும் அதனை ஒட்டியுள்ள சில இடங்களுக்கு ஒரு மழைப்பொழிவு அமையப்பெறும் வாய்ப்பு இருக்கிறது இந்த ஒரு வரக்கூடிய காற்று சுழற்சி. ஸோ இப்படி இந்த காற்று சுழற்சியானது இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக அமைய பெற்றும் அது இலங்கைக்கு அப்பால், அதாவது தி தெற்காகவோ அல்லது இலங்கை மீதாக பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு கூடுதல் மழைப்பொழிவாக குமரிக்கடல் பகுதிகள் அமையும் அமைந்தாலோ அல்லது நமது மன்னார் வளைகுடா பகுதியில் அமைந்துச்சுன்னா கண்டிப்பாக தொடர்மழை வாய்ப்பாக, தொடர்மழை என்பது தற்பொழுது வரைக்கும் புதுச்சேரிக்கு தெற்கே உள்ள பகுதிகளுக்கு கூடுதல் பரப்பில் இருக்கும்போது வடக்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத நம்ம வந்து ஒரு இதாக சொல்கிறோம் நம்ம. அதன் பிறகு இருபது தேதி கடந்து தாய்லாந்து வளைகுடா பகுதிகளில் நிகழ்வு வரப்போகிறது. இது ஒரு புயல் சின்னமாக உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. புயல் என்றால் அச்சம் கொள்ள வே வேண்டாம். அது எந்த மாதிரி ஒரு தாக்கம் இருக்கும் அப்படின்றது நம்ம அடுத்தடுத்த அப்டேட்ஸில் பண்ணுவோம். இப்போ வரைக்குமே நாம் நான் பார்த்த வரைக்குமே இது எந்த மாதிரி ஒரு தன்மை இருக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக இலங்கைக்கு தெற்கு தென்கிழக்கு புறமாக அமையப்பெறும் பொழுதே அது தீவிர புயலாக உருவெறும் வாய்ப்பும் உள்ளது. அப்படி இருக்கும் ஒரு சூழ்நிலையில் கடல் வெப்ப நீரோட்டம் அந்த டைமில் அவங்க எந்த மாதிரி ஒரு சாதக சூழ்நிலை இருக்குதோ அதன்படி தான் நமக்கு வந்து ஒரு ம தீவிரத்தன்மை இன்னும் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். தற்பொழுது வரைக்கும் நூ நூறு கிலோமீட்டர் அதிகபட்சமாக செல்லும் பொழுது நூற்றி பத்து வரைக்கும் ஒரு காற்றின் வேகம் என்பது இப்போ தற்பொழுது வரைக்கும் தெரிகிறது. மழைப்பொழிவு கூடுதலாக அமைப்பு இருக்கும் பட்சத்தில், அதாவது மழைப்பொழிவு கூடுதல் வாய்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைன்னு தான் சொல்லலாம். இதை பெரும்பாலும் மேற்கு மாவட்டங்கள், தென் மேற்கு பகுதிகளிலேயும் சரி, கூடுதல் கனமழை, மிக கனமழை, அதிக கனமழை, தீவிர கனமழை போன்ற மழைப்பொழிவாக ஏற்படக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் தென்படுகிறது. கிட்டத்தட்ட ஒரு முப்பது முதல் நாற்பது சென்டிமீட்டர் அளவிற்கு மேலாக கூட மழைப்பொழிவு அமையும். இந்த நிகழ்வு என்ன பண்ணும் அப்படின்னா, மேற்கு மே மேற்கு நோக்கி மெல்ல மெல்ல நகர்ந்து வந்து இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக அமையப்பெற்று அது மேலும் மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து தமிழக அருகே நெருங்கும் பொழுது தமிழகத்தின் பெரும்பான்மையான மாவட்டங்களுக்கு கனமழை காத்திருக்கிறதுன்னு சொல்லலாம். இது அப்படியே இந்த நிகழ்வு தமிழகத்தின் ஊடாக பயணிக்கும் பொழுது கிழக்கு காற்றின் ஈர்ப்புகள் பெரும்பான்மையான மாவட்டங்களில் இன்னும் மேலும் மழைப்பொழிவை பரவலான மாவட்டங்கள், உட்புற மாவட்டங்கள் வரைக்கும், கர்நாடக எல்லையோர பகுதிகள் வரைக்கும் சென்று ஒரு மழைப்பொழிவையும், கேரள மாவட்டத்தை ஒட்டிய மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள் வரைக்குமே அது சென்று மழைப்பொழிவை கொடுத்து ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். இது எந்த அளவுக்கு தீவிரமடைய போகுது அப்படின்றது இன்னும் நமக்கு வந்து குறைந்தபட்சம் பார்க்கும் பொழுது இன்றைக்கி தேதி ஒரு எட்டு தேதின்னும் பொழுது இன்னும் குறைந்தது ஒரு இருபது இரு பதினான்கு இரண்டு வார காலகட்டங்கள் இருக்குது. இந்த தீ நிகழ்வு எந்த அளவுக்கு தீவிரம் அடைய போகிறது அப்படின்றத பார்க்கணும். ஆனால் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அதிகபட்சமாக வட தமிழகம் தான் இதனோட எல்லை லிமிட்டுன்னு நாம் சொல்கிறது. ஏன் அப்படின்னா உயரழுத்தங்கள் வந்து வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். எங்கே அப்படின்னு பார்க்கும்பொழுது மத்திய இந்திய தரைப்பகுதிகளில், குறிப்பாக நாக் நாக்பூரை ஒட்டிய பகுதிகளில் ஒரு உயரழுத்தம் இருந்து அந்த உயரழுத்தத்தின் தாக்கமானது தெற்கு ஆந்திர கரை வரைக்குமே அதனுடைய தாக்கம் இருந்து கொண்டு, அதை வட தமிழக ஒட்டிய ஆந்திர கரை, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் வரைக்குமே அதனுடைய தாக்கம் இருக்கும். ஸோ இந்த நிகழ்வு எந் எந்த அளவுக்கு அது முன்னேறி போகும் பொழுது அது அதை வந்து தடுத்து நிறுத்தி தெற்கு நோக்கி அல்லது தெற்கு, அதாவது தெற்கு மேற்காக அப்படி தான் தள்ளும் இந்த நிகழ்வை. கண்டிப்பாக இந்த நிகழ்வு தமிழக கரை அருகே நெருங்கி வந்து நல்ல ஒரு கனமழை, அதி கனமழை வரைக்குமே கொடுக்கும், தீவிர கனமழை வரைக்குமே இருக்கும். நாம் அதற்கான ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை இப்போயிலிருந்து த தயாராகிக்கணும். வடகிழக்கு பருவமழை மிக தீவிரமடைய போகுதுன்னு சொல்லலாம். இந்த நிகழ்வால் பெரும்பான்மையான மாவட்டங்களுக்கு ஒரு மழைப்பொழிவு ஏற்படுத்தும். கண்டிப்பாக அது நமது, அதாவது நமக்கு வடக்கு போகாமல் இருந்து தெற்கு நோக்கி இன்னும் வந்துச்சுன்னா இன்னும் கூடுதல் பரப்புலேயும் மழை இருக்கும். கண்டிப்பாக மழைப்பொழிவு இருக்கிறது, நிகழ்வு வரப்போகிறது, மழை இருக்கிறது. மழைப்பொழிவை நம்ம எந்த அளவுக்கு சேமிக்க போகிறோம் அப்படின்னு பார்க்கணும். மழைப்பொழிவு இல்லை என்று வருந்தக்கூடியவர்களுக்கு ஒரு நற்செய்தின்னு தான் சொல்லணும் இதை. கண்டிப்பாக இருபது தேதி கடந்து வரக்கூடிய நிகழ்வு தீவிர நிகழ்வாக இருக்கிறது. தீவிர நிகழ்வு தெற்கு அரைக்கோளத்திலிருந்து வரக்கூடிய நீராவியை கொண்டு வந்து சுமந்து நமக்கு கிழக்கு காற்றின் ஏற்படக்கூடிய அந்த வெப்பம் நீராவி காற்றையும் கொண்டு வந்து குவிந்து மழைப்பொழிவை கண்டிப்பாக ஏறக்கூடிய இடங்களில் பாதிப்பை ஏற்படுத்தும் அளவிற்கு ஒரு மழைப்பொழிவு கூட கண்டிப்பாக இருக்கும். நிகழ்விற்கு மேற்கு புறமாகவும் தென்மேற்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் சரி, வடக்கு புறமாகவும் அமையும் மழைப்பொழிவு. அதனை காட்டிலும் மேற்கு பகுதிகளிலையும் உள்ள செல்ல செல்ல அவங்களுக்கெல்லாம் மழைப்பொழிவு கூடுதல் பரப்பில் அமையப்பெறும் ஒரு அமைப்பு இருக்கிறது. இதற்கு புயலாக ஒரு பட்சத்தில் கண்டிப்பாக அதற்கு ஒரு பெயர் சூட்டுவார்கள். வரக்கூடிய நாட்களில் எந்த மாதிரியான ஒரு வானிலை தன்மை இருக்குது அப்படின்றத நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். வ வடக்கு நோக்கி பெய்யக்கூடிய ஒரு மழைப்பொழிவு படிப்படியாக தெற்கு நோக்கி என்று நம்ம சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் இப்போ வரக்கூடிய நாட்களில் தென் மாவட்டங்கள்லையும் சரி, தென் உட்புற மாவட்டங்களில் சில இடங்கள்லையும், டெல்டாவின் சில ஒரு இடங்களில் மழைப்பொழிவு கொடுக்கும் நிலையில் ஓரிரு நாட்கள் உட்புற மாவட்டங்கள், வட வட உட்புற மாவட்டங்களில் சில இடங்களில் மழைப்பொழிவின் தீவிரம் குறைந்து காணப்பட்டாலும் வரக்கூடிய மணி நேரங்களில் பதினோரு பத்து தேதி கடந்து மீண்டும் காற்று குறை குறைந்த காற்று தாழ்வு பகுதியால் ஒரு மழைப்பொழிவு இருக்கும். அடுத்த சுற்று தீவிர நிகழ்வு என்பதை மனதில் கொள்ள வேண்டும். அதற்கு முந்தைய காலகட்டங்களிலே தங்களுடைய பணிகளை மேற்கொண்டு தற்காப்புக்காக என்னென்ன பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நம்ம முன் முன் கரெக்டாக எல்லாத்தையும் பாதுகாப்பாக வச்சுக்கணும். நம்ம இது கொடுக்குற ஒரு ரிப்போர்ட்டு, ஐஎம்டி ரிப்போர்ட்டு கண்டிப்பாக அவங்க கொடுப்பாங்க. அதை வந்து முழுமையாக நீங்களும் அதை கேட்கணும். கேட்டுட்டு அதற்கேற்றபடி நீங்கள் நடந்துக்கணும். இங்கே நான் சொல்லிட்டேன் அப்படின்றதுக்காக நீங்கள் எதையுமே வந்து இது பண்ணக்கூடாது. இதை ஒரு அறிக்கையாக பார்த்துங்க, இதுலேயும் ஒரு மைண்டில் வச்சுக்கணும். ஏஜெஸ் weather அப்டேட்டோடு இணைந்திருக்கிறவர்களுக்கு தெரியும் நம்ம என்ன கொடுத்துட்ருக்கோம் அப்படின்ற ஒரு அறிக்கைகள். இருக்கிறத இருக்கிறத தான் நம்ம சொல்ல போகிறோம். இல்லை அப்படின்னா அது இல்லை. மழைப்பொழிவு இந்த இடத்துல இப்படி தான் அமைய போகுது, இப்படி தான் இருக்கும். இப்போ கொடுக்கக்கூடியது எல்லாமே வெப்பச்சலன இடிமழை தான், ஓரிரு இடங்களில் ஒதுக்கி ஒதுக்கி தான் இருக்கும்ன்றது தெளிவாக சொல்லிட்டோம் நம்ம. இந்த மாதிரி ஒரு மழைப்பொழிவு இருக்கும் கா காலகட்டத்தில் வடகிழக்கு பருவக்காற்றின் உள்ளீடுகள் ஏற்படும் பொழுது நமக்கு குளிர்விக்கும் அமைப்பாக இருக்கக்கூடிய அமைப்பும் நமக்கு எந்த மாதிரி இருக்குது அதன் பொறுத்து நமக்கு மழைப்பொழிவு அமையும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு. சப்போஸ் வடகிழக்கு காற்று உள்ளீடு வரும் பொழுது கடலோர பகுதிகளில் வந்து வெப்ப உயர்வுக்கு பின்பும் அது அதிகாலை கா நள்ளிரவு அதிகாலை வேளையில் இருக்கும். அதற்கு அதாவது பத்து பதினோரு மணி கடந்து பார்க்கும்பொழுது உட்புற மாவட்டங்கள் ஆங்காங்கேவும், மாலை அந்த மாதிரி சூழ்நிலைலாம் பார்க்கும்பொழுது மேற்கு மாவட்டங்களில் சில இடங்களில் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே கிழக்கு காற்றின் உள்ளீடு வந்தால் அவ்வப்பொழுது விட்டு விட்டு மழைப்பொழிவு, ஆங்காங்கே மேகம் கருத்து மழைப்பொழிவு, கால் மணி நேரத்துக்கு ஒரு தடவை, அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி ஒரு மழைப்பொழிவு இப்படி தான் இருக்கும். வானிலையில் ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் நம்ம உடனுக்குடன் அறிவிக்கின்றேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.